கனகவல்லி, அவள் யார் தெரியுமா?
என்னங்க? யாருங்க அவ?
என் நாட்டு வேலைக்காரர் கிடையாது.
கிடையாது.
என் நாட்டுக்கு வருங்கால மகாராணி அவள் தான்.
ஐயோ! நான் மோசம் போய்விட்டேனே அத்தா, அத்தா.
உண்டி வச்சிட்டானுங்க, அந்த உண்டி வச்சிட்டானுங்க.
மனம் தனித்தேனையா இந்த வயது,
மனம் சலித்தேனையா சின்ன வயதினிலே,
மனம் தனித்தேனையா இந்த வயது, இந்த வாழ்க்கை ஐயா மனவாட்டம் தானையா, இது யார் சாபமும் நான் செய்த பாவமும்.
மனம் சலித்தேனையா.
இறைவா உனக்கு பல சக்திகள்
இறைவா உனக்கு நல்ல சக்தி சொல்ல இங்கு யாரும் இல்லை.
இறைவா உனக்கு பல சக்திகள் சொந்த சொல்ல இருக்கு என்னை படைத்த இறைவன் என்னை படைத்து
என்னை படைத்த இறைவனே என்னை பறித்து கொள்ளையா.
என்னை வளர்த்த வாழ வழி சொல்லையா.
வாழ்க்கை ஏனையா மனம் சலித்தேனையா.
கள்ளம் இல்லை கபடம் ஒரு நியாயம்
கொஞ்சம் இல்லை ஒரு மந்தம் இல்லை, இதை
கள்ளம் இல்லை கபடம் சொல்லி ஒரு நியாயம் என்னை படைத்த இறைவன் என்னை பறித்துக் கொள்ளை,
என்னை படைத்த இறைவனே என்னை பறித்து கொள்ளையா.
என்னை வளர்த்த இறைவன் வாழ வழி சொல்லையா. ஆட உலகத்தில்
வாழ்க்கை ஏனையா மனம் சலித்தேனையா சின்ன வயதில்
அத்தா, அவ யாருக்கு? அவ அவளை பார்த்து நாட்டுக்கு மகாராணி சொல்றீங்களே, என் கையை தொடாதீங்க, என் கையை தொடாதீங்க. அவளை பார்க்கும்போது நல்லவளா தெரியல.
இந்த நாட்டுக்கு மகாராணி,
இந்த நாட்டுக்கு அமைச்சர்.
வாடா.
என் கையை நீங்க தொடாதீங்க. அவ பார்ப்பதற்கு பச்சை தேவடியா போல இருக்காங்க. அவ
கண்ணே கனகவதி,
ஐயோ,
நீ சொன்னாலும் நாங்க தெரியாதாண்டி.
நீ சொன்னாலும் தேவடியா தான்.
யாரு
அவ தெரியா?
அவளை சொன்னியா?
என்னை தொடாதீங்க. அவளை தொட்ட கையால என்ன தொடாதீங்க, என்ன தொடாதீங்க.
ஏங்க வாங்க. அவ யாரு? அவ யாரு?
உரைக்கின்றேன்? நீ யார்?
இந்த நாட்டுக்கு மகாராணி நான் தான்.
என்னோட மனைவி.
ஆமா,
அரசாங்க பயிர்த்த முத்திரமதி தாலி யார் இருக்குது?
என் கழுத்தில் இருக்கின்றது.
அப்ப எதுக்கு அழ வேண்டும்? ஏன் அழ வேண்டும்?
குழந்தை
அவளை பார்த்து மகாராணின்னு
வாயா.
நீ அழவே கூடாது.
இருக்கிறேன்.
குழந்தை இங்க வா, எங்கிட்ட வா.
யோ, இங்க வாயா.
இங்க பார்த்தையா? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும்.
என்னடா என்னடா அண்ணா சொல்லுண்ணா.
என்னடாவா? என்ன அண்ணா,
அண்ணா என்னது?
என்ன தெரியுமா? 10 மாதம் ஆகுது.
என் கூட வந்து 10 மாசம் ஆகுது.
ஆனா கானகத்துக்கு வந்து நம்ம கூட இருந்து அதனால அவன் பொண்டாட்டியும் சொல்றாப்ல, நம்ம கிட்ட 10 மாசம் பிறகு சொல்ல எப்படி அவ மாசமா இருக்கிறா?
ஆமா இருந்து 10 மாசமா என் கூட தான் இருக்கிறாரு. அவ எப்படி மாசமா இருப்பா?
அதுதானே இது கேட்போம்.
யோ, இது விடவே கூடாது, விடவே கூடாது.
மாப்பிள்ள,
ஏங்க வாங்க, ஏந்து வாங்க,
உங்களுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டு காலம் ஆகுது?
எனக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகின்றது.
குழந்தை உண்டா?
கிடையாது.
குழந்தை கிடையாது.
ஆமா,
நீங்க கானகத்துக்கு வந்தீங்க எத்தனை மாசம் ஆகுது?
10 மாதம் ஆகின்றது.
எங்க இருந்தீங்க?
இதோ என் ஆசை காதலிடத்திலே இருந்து.
சுகுணா கிட்ட தானே இருந்தீங்க.
ஆமா,
அப்போ 10 ஆண்டு காலம் ஆகுது, குழந்தை என்பதே கிடையாது.
ஆ
ஆனா 10 மாசமா எங்க கிட்ட இருந்தீங்க.
உண்மை.
இப்போ உங்க மனைவி மாசமா இருக்கிறாளே, என்ன காரணம்?
இங்க வாங்க.
எப்படி?
10 மாசமா என் கூட தான் இருக்கிறீங்க.
ஆமா,
உன் மனைவி நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறான்னு சொல்றீங்க.
நான் சொன்னாலும் புரியல,
10 மாசமா என் கூட தான் இருக்கிறீங்க. என் வயிற்றுலயே ஒரு புழுவா பூச்சா ஒண்ணும் கிடையாது. அவ எந்த கட்ட பையன் மொட்டை பையன் கூட படுத்தான்னு கேளுங்க அவளை.
இன்னும் புரியல. இதோ வரேன். இப்ப நீ சொல்றது இப்ப புரியும் பாரு.
நான் சொல்றது கேக்குதா? எந்த கட்ட பையன் மொட்டை பையன் கூட படுத்தான்னு கேப்பீங்களா மாட்டீங்களா?
இப்பதான் சிறுமூளை பெருமூளை பாதிக்கும்.
சுகுணா, நீ சொல்ல உண்மைதான். 10 ஆண்டு காலம் குழந்தை என்று கிடையாது.
ஆ
ஆனா 10 மாசம் உன் கூட இருந்து இப்ப என் மனைவி நிறமாக ஏற்படுகின்றார்.
அந்த குழந்தைக்கு அப்பா யாரு?
ஆமாங்க,
அந்த கருவுக்கு காரணம் யார் என்று நான் கேட்கின்றேன்.
ஆ
ஆகட்டும் போங்க.
ஒரு மாதிரி
ஏய், என்னையா காரி துப்பன வச்சுண்டி உனக்கு ஆப்பு.
கண்ணே கனகவதி, வாய்ப்பு
என்னங்க?
என்னங்க?
நான் கேட்கின்ற கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக இருக்கின்றேன்.
நம்மளுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டு காலமாகின்றது?
10 ஆண்டு காலமாகிவிட்டது.
10 ஆண்டு காலம்.
ஆமாம்,
10 ஆண்டு குழந்தை என்பது நான் கானகத்தை சென்றேன்.
கிடையவே கிடையாது.
நான் சென்று 10 மாதம் ஆகின்றது.
ஆமா
நான் போகும்போது நன்றாக இருந்த நீ 10 மாதம் கழித்து வரும்பொழுது இப்போது நிறமாக கர்ப்பிணியாக இருக்கின்றாய்.
ஆமாம்.
ஆனால் இந்த கருவிக்கு காரணம் யார்?
ஆமாங்க. அத்தா, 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 என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்கிறீர்கள் அத்தா? இந்த குழந்தைக்கு காரணமே நீங்கள் தானே.
10 ஆண்டு காலம் குழந்தை என்பதே கிடையாது. கானகத்தை சென்றேன், 10 மாதமாகிவிட்டது. சுகுணாவிடத்திலே தங்கியிருந்தேன். நான் வரும்போது இப்போது நிறமாக இருக்கின்றாய். இந்த குழந்தைக்கு தந்தை யார்?
இந்த குழந்தைக்கு தந்தை நீங்கள் தானே.
ஐயா,
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அம்மா திட்டாதீங்க ஐயா.
யாருக்கு யாருடா அம்மா? டேய், யாருக்கு யார் அம்மா?
போன கண்ணாடியே கேது மூஞ்சி அப்படியே வச்சு செவுத்துல வச்சு நசிக்கிடுமா.
போடா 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 போடா.
ஒரு ஆண்மகன் பாராமல் என்னையா காரி துப்புன நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டி.
குழந்தைக்கு காரணம் யார்?
அத்தா, நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தானே,
நான் கிடையாது.
நீங்கள் தான்.
நான் இல்லாத நேரத்திலே மாற்றானுக்கு ஆசைப்பட்டு அவனு உல்லாசம் மறந்து அவனிடத்திலே வாங்கிய குழந்தைதான் இந்த குழந்தை.
இல்லைங்க, இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாதுங்க.
அடி தாசி, அடி வேசி, அடி சண்டாளி, எப்போது கட்டிய கணவனுக்கு துரோகம் நினைத்தாயோ நீ இருக்கலாமா?
அத்தா வேண்டாங்க.
ஐ அடி வாடி கிட்ட வாடி,
வாடி கிட்ட வாடி எட்டி வாடி கிட்ட வாடி.
அடி வாடி வாடி.
பாடுவது பாருங்க வாடி பாடுவது பாருங்க வாடி.
அத்தா, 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 அத்தா. ஒரு கட்டிய மனைவி என்று பாராமல் அவள் பேச்சை கேட்டுக் கொண்டு சாட்டை கொண்டு வாட்டுகின்றீரே. நீதி ஆயுது தர்மம் ஆயுது சொல்லுங்க அத்தா. உயிரோடு கலந்து நாம் உறவாடி மகிழ்ந்து என்னை மனமாறி அடித்தார் மாலாதி துயராடி துடித்தார்.
உயிர் ஓடி கலந்து உலமாடி மகிழ்ந்து மலமாறி துடிப்பதென்ன மங்கை துயரா.
உயிரோடு கலந்து நாம் உறவாடி மகிழ்ந்து மனவாடி வதைக்காது.
எனக்கும்.
பூமேனில் உன்னை வைத்து பூஜை செய்து பூமேனில் உன்னை வைத்து பூஜை செய்த
எனக்கும்.
கண்ணி எனக்கும் காதை எனக்கும்
யார் காரணம்? ஏய், இந்த குழந்தை காரணம் யாரு?
நீங்கள் அடித்தாலும் சரி, வைத்தாலும் சரி. காரணம் அத்தா, சொல்வதை கேளுங்கள்.
ஏய்
ஒரு நிறமாத கர்ப்பிணி பரம்பரை சாட்டி கொண்டு வாட்டுகின்றது.
ஏய், 10 ஆண்டு காலம் குழந்தை என்பதே கிடையாது.
அது ஆ
நான் காலத்துக்கு சென்று சுகுணாவை பார்த்து 10 மாதம் ஆகின்றது.
ஆமா, என்கிட்ட
நான் போகும்போது நன்றாக இருந்தாய், ஆனால் மீண்டும் வரும்போது நிறமாக கற்பிக்கின்றேன். இந்த குழந்தை காரணம் யார்?
அப்ப யாரு?
சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்கள் தான் காரணம்,
மச்சான் நீயா வந்தங்க?
மாப்பிள்ளை தான் நினைச்சேன். நான் மனுஷன்.
யார் காரணம்?
நீங்கள் தான் காரணம்.
உண்மை சொல்லு.
என்னை எப்படி அடித்தாலும் சரி, வைத்தாலும் சரி, குழந்தைக்கு நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் காரணம்.
யாரு? அடி அம்மா,
அம்மாவுக்கு மாலை குமார போட்டாவே அடங்கல்
அது
அம்மாவுக்கு மாலைக்கு மாலை போட்டாவே அடங்கல் சிறப்பு பாடுவதால் பயங்கர வாட்டுவேன், பாடுவதால் பயங்கர வாட்டுவேன்.
யார் காரணம்? சொல்லு. யார் காரணம் சொல்றியே? யார் காரணம் சொல்றியே?
நண்பர்கள் பாறாமல காரி துப்புன இல்ல.
இளையவரூர் கோவில் இந்த பாவியத்தை ஏன் படைத்தாய்? நீ உள்ளவரை பாடிடுவீ.
யார்
ஐயோ,
மறக்கவில்லை, நினைவெனக்கு மறக்கவில்லை.
தேவதை
மறக்கவில்லை.
கவிதைகள் ஆயிரம் படித்து
நீ தேவி என்று நடிக்கின்ற போது என் வாழ்வினில் குறை என்பது இதயமதை கோயில் என்றே.
எந்த இதயத்தில் உதிர்வது நீரா, நெருப்பில் தெரிவது நெருப்பா?
இதயத்தில் உதிப்பது நீரா, இதயத்தை நடிப்பது நெருப்பா?
எந்த இதயத்தில் உதிர்வது நீரா, நெருப்பில் தெரிவது நெருப்பா? பற்றி நெருப்பது அணையும், நெருப்பது
நீ தேவி என்று நடிக்கின்ற போது என் வாழ்வினில் குறை என்பது இதயமதை கோயில் என்றே எரியும் ஏற்கவில்லை. உள்ளமதை பாடிடுவேன், இடைவெளிக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
இப்போ நான் எப்படி இருக்கின்றேன் தெரியுமா?
எப்படி இருக்கிற?
நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். அவள் பேச்சை கொண்டு என்னை சாப்பிட்டுக் கொண்டு வார்த்தை.
அந்த கர்ப்பிணிக்கெல்லாம் யார் காரணம்?
ஒரு 10 பேர் கிட்ட அந்த கேவடி தவுசு கொடுத்த பையா ஆடா கூட்டி கொடுத்த பாடு மூஞ்சி கொஞ்சம் கீசுவோம்.
என்னங்க?
இட்டாந்த யார் காரணமா?
நான் நீங்க சாப்பிடு.
ஏய், ஏய்.